அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொருத்தரும் இன்றைக்கி காலையில் தூங்கி எழுந்த உடனே யாரை தேடுறாங்களோ இல்லையோ, தங்களுடைய கையில் இருந்த, அதாவது பிரியாமல் கிடந்த அந்த தங்களுடைய கைபேசி, அந்த மொபைல் ஃபோனை தான் தேடுறாங்க. தேடி முதல்ல அதில் என்ன வந்திருக்குங்கிறத பார்த்த பிறகு தான் மற்ற வேலைகள் ஓடுது. அப்போ திறந்த உடனே பார்த்திங்கன்னா காலையிலேயே இவங்களுக்கு முன்னாடியே ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய வாழ்த்து செய்தியாக காலை வணக்கம், குட் மார்னிங் அப்படின்னு வாழ்த்து செய்திகளை பரிமாறிக்கிறாங்க. அப்போ அந்த செய்திகளில் என்ன இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா, யார் யாரோ தயாரித்த, யார் யார் எழுதின வாசகங்கள், ஏதேதோ சம்மந்தம் இல்லாமல் தொடர்பு இல்லாமல் வெள்ளைக்காரர்களுடைய படங்கள், இதெல்லாம் தான் அதில் இருக்குது. இப்போ என்னென்னா, தமிழர்களுடைய இந்த தொன்மையான மொழி மூணு லட்சத்தி ஐம் ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட சொற்களை உடைய இந்த ஒரு மொழி இன்றைக்கு வந்து ஒரு சராசரி தமிழன்கிட்ட இருந்து குறைஞ்சிட்டுது. இன்றைக்கு எந்த மக்கள் படிக்கலையோ அவங்க வாயில தான் வந்து இன்றைக்கு தமிழ் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. இப்போ படித்த ஒவ்வொருத்தர்கிட்டையும் என்னென்னா, ஆயிரம் சொல்லுக்கு மேலே நீங்கள் அதை பதிவு பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், வாழ்நாளில் ஆயிரம் சொல்லுக்கு மேலே யாரும் இன்றைக்கி பேசுகிறதில்ல. அப்போ நம்மளே வந்து அந்த ஆயிரம் சொல்லுக்கு மாறிட்டோம்னா அடுத்து நம்முடைய பிள்ளைகள் அவன் ஐநூறு கூட பேச போகிறதில்ல. அடுத்து அவனுடைய குழந்தைகள் இரநூறு பேசுவானோ நூறு பேசுவானோன்னு தெரியாது. அப்போ ஐயாயிரம் பத்தாயிரம் ஆண்டுகளாக காப்பாற்றப்பட்டு வந்த வளர்த்தெடுத்த இந்த ஒரு மொழி இப்போ கடந்த முப்பது நாற்பது ஆண்டுகளில் அப்படியே தேஞ்சு அழிஞ்சு போய்கிட்டு இருக்கு. பிபிசியிலேருந்து ஒரு செய்தி, அது கூகுளில் செய்யப்பட்ட ஆராய்ச்சியின் மூலமாக உலகத்திலேயே அதிகப்படியான வாழ்த்து செய்திகளை பரிமாறிக்கிறது இந்தியர்கள் தான். அதில் குறிப்பாக தமிழர்கள் தான் அதிகப்படியான குட் மார்னிங், காலை வணக்கத்தை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அப்போ என்னென்னா, எல்லாருமே எழுத மறந்துட்டோம். நம்முடைய கைகள் எழுதுறதுக்கு மறந்து போச்சு. நீங்கள் எழுதும்போது தான் இங்கே மூளையிலிருந்து எழுத்துக்கள் கைக்கு வரும். அதனால் இது ஒன்று செய்யலாம், எல்லாருமே அந்த எழுதுகோல் பேனாவை கையில் எடுத்து ஒரு வெள்ளைத்தாளில் நீங்கள் என்ன வாழ்த்துக்களை பரிமாற நினைக்கிறீங்களோ, ஏற்கனவே யாரோ அனுப்புனதை திருப்பி திருப்பி மற்றவங்களுக்கு அனுப்பாமல் சொந்தமாக சிந்தித்து எழுதுனீங்கன்னா உங்களுடைய சிந்தனை ஆற்றல் தூண்டப்படும், கைக்கு எழுத்து பயிற்சி வரும். இந்த மொழியை நீங்கள் வந்து சொற்களை தேடுவீங்க. தேடும்போது ஏற்கனவே புதஞ்சு கிடக்கிற, அழிஞ்சு போயிட்டுருக்கிற நம்முடைய சொற்கள் நமக்கு வந்து நிற்கும். இதை ஒவ்வொருத்தரும் செய்யணும்னு நான் விரும்புகிறேன்.